வணக்கம். எவர் ஒருவர் ஒரு மண்டலத்திற்கு, அதாவது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு காரியத்தை நினைத்து விரதம் இருந்து பூஜை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். அது என்ன நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு அறிவியல் சார்ந்த விஷயம், மதம் சம்பந்தமான விஷயம் மட்டும் அல்ல. சூரியனிலிருந்து வெளிப்படுற கதிர்வீச்சுகள் சூரிய ஒளியாக நம்மை தொடுவதை நம்மை ஏற்றுக்கொள்கிறோம் அல்லவா? அதே மாதிரி தான் நம் பூமியை சுற்றிலும் உள்ள கோள்கள், நட்சத்திர கூட்டங்கள் இவற்றிலிருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுகளும் நம்மேல் விழுது. அறிவியல் பூர்வமாக சூரியனின் புற ஊதா கதிர்கள் நம் மீது படுறதுனால ஏற்படுற பாதிப்புகளையும் அதே நேரத்தில் சூரிய ஒளியின் மூலம்தான் அனைத்து உயிர்களும் பயன்பெற்று வாழ்கின்றன அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி தான் நம்மை சுற்றியுள்ள கோள்களின் மற்றும் நட்சத்திர கூட்டங்களின் கதிர்வீச்சுகளும் நம் மீது தொடர்பு கொண்டிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அவை இருக்கும் தூரத்தின் காரணமாகவும் அவற்றின் உருவ வேறுபாடு காரணமாகவும் அவை வெளியிடும் கதிர்வீச்சுகளின் ஒளி சூரியனின் ஒளியைப் போல நம் கண்களுக்கு தெரியறதில்லை. இப்படி நம்மை வந்தடையும் கதிர்வீச்சு ஒளிகளுக்கு சொந்தமான நட்சத்திர கூட்டங்களையும் மற்றும் கோள்களையும் பனிரெண்டு ராசி நட்சத்திர கூட்டங்களாகவும் இருபத்தி ஏழு நட்சத்திர கூட்டங்களாகவும் மற்றும் ஒன்பது கோள்களாகவும் நம் முன்னோர்கள் கண்டுபிடிச்சு அதை வகைப்படுத்தியிருக்காங்க. நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற தினசரி கேலண்டரில் அந்த நாளுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு உரியதுன்னு சொல்லப்பட்டிருக்கும். அதுவும் போல தான் வார நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியதுங்கிற பெயர்களை கொண்டு நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும். ஒரு வருடத்தின் எந்த நாளை எடுத்துக்கிட்டாலும் சரி, அன்றிலிருந்து தொடங்கி சரியாக நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் ஒன்பது கிரகங்கள், ராசி கூட்டங்கள் மற்றும் நட்சத்திர கூட்டங்கள் இவைகளுடைய கதிர்வீச்சு ஆதிக்கம் பெற்ற அத்தனை நாட்களும் கணக்கில் வந்துடும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் ஒன்பது, ராசி கூட்டங்கள் பனிரெண்டு, நட்சத்திர கூட்டங்கள் இருபத்தி ஏழு. இந்த மூன்றையும் கூட்டி பார்க்கும்போது நமக்கு கிடைக்கிற தொகை நாற்பத்தி எட்டு. எப்படி சூரியனின் கதிர்வீச்சு ஒளி இல்லாமல் உலகில் விவசாயமும் இன்னும் பல விஷயங்களும் செய்ய முடியாதோ அதே மாதிரி இந்த மூன்று கூட்டமைப்புகளின் மூலம் வெளிப்படும் கதிர்வீச்சுகளின் ஒளியும் நாம் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நம்மீது பரவி நம்முடைய செயல்களுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறது அறிவியல் சார்ந்த உண்மை. அதனால தான் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் செய்யும் எந்த ஒரு செயலும் மேலும் மேலும் தொடர்ந்து வெற்றிகரமாக நடக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதனால் தான் சித்த மருத்துவத்தில் கூட எந்த ஒரு இயற்கை மருந்தையும் ஒரு மண்டலம் சாப்பிட சொல்லுவாங்க. அப்படி செய்தால் அந்த நோய் நிரந்தரமாக குணமாகும். அதே மா அதே மாதிரி எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்யும் வேண்டுதலுக்கு க வேண்டுதல்களும், அதாவது மற்றவர்களுக்கு தீமைகள் இல்லாத வேண்டுதல்கள் கண்டிப்பாக கைகூடும். நம்முடைய முன்னோர்களான சித்தர்களும் முனிவர்களும் வெற்று சாமியார்கள் அல்ல, அவர்கள் மிகச்சிறந்த அறிவியலாளர்கள். அதனால தான் இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் முன்னாடியே கணிச்சு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதலையோ செயலையோ நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த அறிவியல் உண்மை நமக்கும் விளங்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.